இந்த பொறுப்பிற்கு இந்த நபர்தான் என தேர்ந்தெடுத்து பணியமர்த்துவதில் பிரதமர் narendramodi வல்லவர். அந்த வகையில் அவரது தேர்வுகளில் பிரசித்தி பெற்ற நபர்களுள் ஒருவர் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் jaishankar. வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். இவரது தந்தை சுப்பிரமணியம் ஐசிஎஸ் அதிகாரி ஆவார். தமிழரான jaishankar Tamil Nadu கேடராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஐஎஃப்எஸ் அதிகாரியாக தேர்வானவர். இவர் திருச்சியை பூர்வீகமாக கொண்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. டாக்டர் jaishankar மே முப்பது இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சராக உள்ளார். இதற்கு முன்னதாக இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி நான்கு வரை செக் குடியரசின் தூதர், இரண்டாயிரத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை சிங்கப்பூருக்கான உயர் ஆணையர், இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை சீனாவுக்கான இந்திய தூதராக நான்கரை ஆண்டுகள், இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து வரை அமெரிக்காவிற்கான தூதராகவும் பணியாற்றியவர். இரண்டாயிரத்தி பதினைந்து பதினெட்டு காலகட்டத்தில் வெளியுறவுத்துறை செயலாளராகவும் பணிபுரிந்துள்ளார். இது மட்டுமல்லாமல் அவர் மாஸ்கோ, கொழும்பு, புதபெஸ்ட் மற்றும் டோக்கியோவில் உள்ள தூதரகங்களிலும் வெளிவிவகார அமைச்சு மற்றும் ஜனாதிபதி செயலகத்திலும் மற்ற ராஜதந்திர பணிகளில் பணியாற்றியுள்ளார். டெல்லி பல்கலைக்கழகத்தில் உள்ள செயின்ட் ஸ்டீபன் கல்லூரியில் பட்டம் பெற்றவர். டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் அரசியல் அறிவியலில் முதுகலை பட்டமும் சர்வதேச உறவுகளில் எம்ஃபில் மற்றும் பிஹெச்டியும் பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பத்மஸ்ரீ விருதை பெற்றவர். பரவலாக பாராட்டப்பட்ட சிறந்த விற்பனையான புத்தகங்களை எழுதியவர். த இந்தியா வே மற்றும் ஒய் பாரத் மேட்டர்ஸ் ஆகியவை இவற்றுள் மிகவும் பிரசித்தி பெற்ற புத்தகங்கள் ஆகும். தனது அதிரடியான பதில்களால் எப்போதும் கவனம் பெறும் jaishankar அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்ற போது பல நாடுகள் பதற்றமடைந்ததாகவும் ஆனால் அந்த பட்டியலில் இந்தியா இல்லை என்றும் தெரிவித்திருந்தார். இந்தியா பதற்றமடையவில்லை, நாம் அனைவருக்குமான நாடு என்று நிரூபித்துள்ளோம் என ஆணித்தரமாக தெரிவித்தார். இந்த வரிசையில் ஆஸ்திரேலிய நிருபர் ஒருவர் சூசகமான கேட்ட கேள்வி ஒன்றிற்கு தனது பாணியில் பதிலடி கொடுத்துள்ளார் jaishankar. இந்தியா ரஷ்யா உறவு ஆஸ்திரேலியாவுக்கு ஏற்படுத்தும் மனக்கசப்பு பற்றி இந்தியாவிற்கு தெரியுமா என கேள்வி எழுப்பினார் நிருபர். அதற்கு பதிலளித்த jaishankar, நாங்கள் யாருடைய மனக்கசப்பிற்கும் காரணமாக இல்லை. சரி, அப்படியானால் பல நாடுகள் பாகிஸ்தானுடன் உறவாடுகின்றன என்றால் அது இந்தியாவிற்கு மனக்கசப்பு என்று சொல்லிவிட முடியுமா? எனக்கு ஏற்படுத்தும் மனக்கசப்பை பாருங்கள் என்று அவர் கேட்க பதிலளிக்க முடியாமல் திணறினார் அந்த நிருபர். எந்த ஒரு மனக்கசப்பிற்கும் நாங்கள் காரணமாக இருக்கிறோம் என்று நினைக்கவில்லை. இன்றைய காலகட்டத்தில் நாடுகளுக்கு இடையே பிரத்யேக உறவு என்று எதுவும் இல்லை என அவர் அளித்த பதில் சர்வதேச நாடுகளை திரும்பி பார்க்க வைத்துள்ளது. அமெரிக்கா மற்றும் மேலை நாடுகள் ரஷ்யா மீது கட்டுப்பாடுகள் விதித்த சமயத்தில் தனது சாமர்த்தியமான காய் நகர்த்தலால் குறைவான விலையில் இந்தியாவிற்கு கச்சா எண்ணெய் இறக்குமதியை உறுதி செய்ததில் இவரின் பங்கு முக்கியமானது.
Do you recognise the angst that India's relationship with Russia at times causes Australia?
I don't think uh, we have given cause for any angst.
Uh, for this reason. Look, in this day and age, countries don't have exclusive uh, relationship. I mean, if I were to use that logic, I would say, well, so many countries have relationship with Pakistan. I mean, look at the angst that should cause me. Yeah, and let me tell you uh, two things here. You know, what India has done and is doing with Russia uh, is actually, in my view, helpful to the international community as a whole. If we had not made the moves we had, uh, let me tell you, the energy markets would have taken a completely different turn uh, and actually would have precipitated a global energy crisis. Uh, it would have caused inflation uh, uh, across the world as a consequence.